ஓசூர் அருகே கொத்தகொண்டப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட திருப்பதிவேலி லேஅவுட் பகுதியில் அப்பகுதி மக்கள் சொந்த செலவில் குழந்தைகளுக்கு பூங்கா அமைக்கும் நிகழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கொத்தகண்டப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட திருப்பதிவேலி லேஅவுட் பகுதியில் குழந்தைகள் பூங்கா அமைப்பதற்கான பூமி பூஜை திருப்பதிவேலி குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் முன்னாள் துணை ஆட்சியர் திரு ஜி பிரபாகர் தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சங்க செயலாளர் மஞ்சுநாத், இணைச் செயலாளர் மதன், பிரதீப், விஜயகுமார், துணைத் தலைவர் காயத்ரி மற்றும் ஜி டி திவாரி, சுஜித் குமார், பூரணச்சந்திரன் குடும்பத்தினர், டாக்டர் மகேஷ், பூசாரி ஆனந்த், பூசாரி அசோக், ராமமூர்த்தி, சுவாமி சக்கரவர்த்தி, கனிகா சௌத்ரி, ஜிதேஷ் குப்தா, சாவன்கோஷ், சுசீந்திரன், பிரபாத் சௌத்ரி ஆகிய குடும்பத்தினர் மற்றும் லேஅவுட் பகுதியை சார்ந்த பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக திருப்பதிவேலி லேஅவுட் சங்கத்தின் தலைவர் அவர்கள் தெரிவிக்கையில் அடுத்த மாதம் குழந்தைகள் பூங்கா திறப்பு விழா நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் கலந்து கொண்டு சிறப்பு செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.